இந்தியன் கேஸ் யூஸ் பண்ணுறீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கேஸை வந்து எப்படியெல்லாம் புக் பண்ணலாம், நிறைய ஆப்ஷன் வந்துருச்சுங்க. இப்போ எப்படி எப்படி சொல்கிறது, ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு வார்த்தை நீங்கள் டைப் பண்ணால் போதும், கேஸ் வந்து புக் பண்ணிடலாம். ரெண்டு லெட்டர் டைப் பண்ணால், ரெண்டு லெட்டர் எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணால் போதும், கேஸ் புக் பண்ணிடலாம். கேஸ் புக் பண்ணது அப்புறம் அதை ட்ராக் பண்ணலாம், எப்போ வரும், என்றைக்கு வரும், எந்த டைமில் வரும், யார் எடுத்துகிட்டு வரா, அவங்களோட மொபைல் நம்பர் என்ன, இப்படி ஏ டு இசட் டீட்டெயில்ஸ்னு சொல்லலாம். எல்லாமே உங்கள் கையில் வந்துடும். இது எல்லாமே என்னென்ன மெத்தட்லாம் இருக்குது. ஸோ இமேஜ்லேயே பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப்பில் எப்படி புக் பண்ணுறது, ஐவிஆர்எஸ்ல எப்படி புக் பண்ணுறது, எஸ்எம்எஸ், இப்படி எல்லா ஆப்ஷனுமே பார்க்க போகிறோம். நீங்கள் இந்தியன் கேஸ் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக இந்த இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுங்க, உங்களுக்கு எல்லா சமயத்திலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பார்த்த முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் யூஸ்ஃபுல் வேஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு ஒவ்வொரு மெத்தடாக பார்த்துருவோம். உங்களுக்கு என்னென்ன மெத்தடு ப்ரிஃபர்டாக இருக்கும். ஸோ பக்கத்தில் இருக்கிற கொஞ்சம் வயசானவங்களுக்கும் சொல்லித்தாங்க, ஏன்னா அவங்களுக்கு தான் மேக்ஸிமம் தெரியாதுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேஸ் வாங்குறேன், இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புக் பண்ண போகிறேன்னா உங்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த மெத்தடில் பண்ணாலும் சரி, அந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு கன்சியூமர் ஐடி தேவைப்படும். ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு நம்பர் ஐடி கொடுத்துருப்பாங்க, அந்த ஐடி தேவைப்படும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்கள் லேண்ட்லைன் நம்பர், அதாவது உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டரோட லேண்ட்லைன் நம்பர், இது ரெண்டும் தேவைப்படும் நீங்கள் எந்த மெத்தடில் புக் பண்ணாலும் சரி. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து இது ரெண்டும் உங்களுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் டைம்லாம் பிரச்சனையே இல்லை, ஜஸ்ட்டு டைப் பண்ணால் போதும், ரீஃபில் டைப் பண்ணால் போதும், இல்லை ஆன்லைனில் புக்குன்னு கொடுத்தா போதும், புக் ஆகிடும். ஓகேங்களா? ஒவ்வொரு மெத்தடாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்லோரும் எதிர்பார்க்குறது ரொம்ப ஈஸியான மெத்தட்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் தான். அதனால் அதிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மெத்தடாக சொல்கிறேன். வாட்ஸ்அப் புக்கிங் நான் என்னங்க பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு இந்த நம்பரை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுங்க. ஸோ மேக்ஸிமம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ் சிலிண்டர் வாங்க சொல்ல உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த நம்பர்லேருந்து பண்ணுங்கள். அந்த நம்பர்லேருந்து பண்ண சொல்ல ரொம்ப ஈஸி. வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும், இல்லை எனக்கு நம்பர் நான் வேறு கொடுத்துருக்குறேன், அது இது எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப் புக்கிங் பார்த்துருவோம். வாட்ஸ்அப் புக்கிங் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் புக்கிங். இந்தியன் கேஸோட வா வாட்ஸ்அப் புக்கிங் நம்பர் இதுதான். இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுங்க. Seven five double eight double eight double eight கரெக்டாக தான் சொல்கிறேன்னா, எத்தனை எயிட் இருக்குன்னே தெரியலையே. One two three four five six, okay ஆறு எட்டு இருக்குது. செவன் ஃபைவ் போட்டுங்க, double eight double eight double eight two four. இந்த நம்பரை வந்து உங்கள் வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி வச்சுங்க, இந்தியன் கேஸ் புக்கிங்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிட்டு வச்சுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் உங்கள் ரிஜிஸ்டர் மொபைலில் இருந்து அந்த நம்பர்லேருந்து அதிலே கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப்லேயே பார்த்தீங்கன்னா ஃபார்மேட் எல்லாமே இருக்கும். ரீஃபில் நீங்கள் டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து சிலிண்டர் புக் ஆகிடும். ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தட்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா இதுதான் நினைக்கிறேன். அதுவும் வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து சேவ் பண்ணிங்க உங்கள் வாட்ஸ்அப்பில். வாட்ஸ்அப்லேருந்து உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர்லேருந்து நீங்கள் சென்ட் பண்ண சொல்ல ஜஸ்ட் ரீஃபில் டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து கேஸ் வந்து புக் ஆகிடும். ஸோ அதோட ஸ்டேட்டஸும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், பேமெண்ட்டும் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். இப்படி நிறைய ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஈஸியான மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஐவிஆர்எஸ். ஐவிஆர்எஸ் தான் எல்லாருமே பண்ணுறது. ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே தெரியாதவங்களும் தெரிஞ்சவங்களும் சின்ன கீபோர்டு மொபைல் இருந்தாலும் சரி, இல்லை ஸ்மார்ட் மொபைல் பண்ணாலும் சரி, எல்லாரும் பண்ணுறது வந்து இந்த ஐவிஆர்எஸ் புக்கிங் தான். ஒரு நம்பர் கால் பண்ணுவோம், அந்த நம்பரில் வந்து ரீஃபில் பண்ணுறதுக்கு ஒன்று எழுதுங்க. ஸோ அதுலேயும் ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் கேட்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புக் பண்ணுறீங்கன்னா உங்கள் கன்சியூமர் ஐடி கேட்கும், டிஸ்ட்ரிபியூட்டரோட லேண்ட்லைன் நம்பர் கேட்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஒன்று ப்ரெஸ் பண்ணாவே போதும், உங்களுக்கு வந்து ரீஃபில் ஆகிடும். ஸோ அதோட நம்பர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இப்போ நியூ நம்பரும் தந்துருக்காங்க இந்தியன் கேஸில் பார்த்தீங்கன்னா.
ஸோ அந்த நம்பர் ரெண்டு நம்பருமே பார்க்கலாம். New number Indian gas book பண்ணுறது நியூ ஐவிஆர்எஸ் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நம்பர் தான் இது, டபுள் செவன் ஒன் எயிட் nine ஓகேங்களா? Double seven one eight nine double five double five five last. இதுதான் நியூ கேஸ் புக்கிங், இந்தியன் கேஸ்க்காக new gas booking number I V R S number கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரு நம்பர் இருக்குது, அதுவும் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்துட்டு போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆன்லைன். நீங்கள் ஆன்லைனில் இந்தியன் கேஸ் புக்கிங் சொல்லிட்டு நீங்கள் நெட்டில் டைப் பண்ணாலே போதும், அதை ரெஜிஸ்டர் பண்ணால் போதும், நீங்கள் ஆன்லைன்லேயே கேஸ் வந்து புக் பண்ணிக்கலாம், ட்ராக் பண்ணிக்கலாம், எப்போ வரும், எந்த டேட்டில் வரும், அது எல்லாமே ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் மூலமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம், ஆன்லைன் மூலமாக வெப்சைட் மூலமாக பண்ணிக்கலாம், ஆப் மூலியமாக பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இந்தியன் ஆயில் ஆப், இதை பற்றி ஒரு வீடியோ நம்ம சேனல், நம்ம வேஸ்டேஜம் சேனல் நானே போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு வந்து கட்டாயம் இப்போ வந்து எல்லாருமே ஓடிபி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆப் இருக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ், எஸ்எம்எஸ் உள்ளே போயிடுவோம். எஸ்எம்எஸ்லேயே நீங்கள் ஜஸ்ட் எஸ்எம்எஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ரீஃபில் ஆகிடும். எஸ்எம்எஸ்க்கான நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க, என்னென்ன ஃபார்மெட்லாம் எஸ்எம்எஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து தமிழ்நாடு தான், தமிழ்நாடு கொடுத்துருவோம், தமிழ்நாடு. ஓகே, நம்பர். ஸோ நம்பர்னு பார்த்தீங்கன்னா eight one two four zero two four three six five. So already இருந்த ஐவிஆர்எஸ் கால் புக்கிங் நம்பர் தான். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் எஸ்எம்எஸ் பண்ணால் போதும். எஸ்எம் எஸ்எம்எஸ் மெத்தடை இங்கேயே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். வீடியோ வந்து பாஸ் பண்ணிட்டு கூட பார்த்துங்க. இந்த மெத்தட் மூலிமா நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து கேஸ் ரீஃபில் ஆகிடும். ரீஃபில் பண்ணிட்டு ஸோ கேஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புக் ஆகிடும், உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிருவாங்க. ஸோ எஸ்எம்எஸ் மெத்தடும் இருக்குது, இதுவும் தெரிஞ்சுங்க. எஸ்எம்எஸ்ல என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா எஸ்எம்எஸ் ஐஓசின்னு டைப் பண்ணிட்டு ஸோ உங்கள் consumer I D number. So next பார்த்தீங்கன்னா ஸோ இங்கேயே நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. In case of the authorised. So first வந்து டிஸ்ட்ரிபியூட்டரோட டெலஃபோன் நம்பர், ஓகேங்களா, டெலஃபோன் நம்பரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட கன்சியூமர் ஐ நம்பர், இந்த ரெண்டு நம்பரையும் டைப் பண்ண சொல்கிறாங்க. ஸோ எஸ்எம்எஸ்ல நீங்கள் டைப் பண்ணது ஐஓசின்னு ஸ்பேஸ் டைப் பண்ணிட்டு உங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் டெலஃபோன் நம்பரு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட கன்சியூமர் ஐடி, இது ரெண்டையும் நீங்கள் டைப் பண்ணி எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து ரீஃபில் ஆகிடும். ஸோ எஸ்எம்எஸ் மெத்தட் ரொம்ப ஈஸின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன மெத்தட்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பார்த்துட்டோம். ஸோ ஆன்லைனில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணிட்டு சைன்இன் பண்ணிட்டு ரீஃபில் பண்ண ஆரம்பிச்சலாம். எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் பார்த்துட்டோம். ஐவிஆர்எஸ் ஐவிஆர்எஸில் இப்போ ஒரு ஒரு நியூ மொபைல் நம்பர் சொன்னேன், அதுவும் ஞாபகம் வச்சுங்க. இந்த நம்பர் ஆல்ரெடி மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த eight one two four eight. So அதே நம்பர் தான் இங்கேயும் வரும். தமிழ்நாடுன்னு டைப் பண்ணிப்போம். Okay, eight one two four zero two four three six five, ஓகேங்களா, eight one two four zero two four three six five. இந்த நம்பரும் இப்போ நியூவாக சொன்ன ரெண்டு நம்பருமே நீ யூஸ் பண்ணி வச்சு சேவ் பண்ணி வச்சுங்க. இந்த ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா ஐவிஆர்எஸில் ஜஸ்ட்டு கால் பண்ணி நீங்கள் ஒன்றை ப்ரெஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ரீஃபில் ஆகிடும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா app, mobile app, Indian one ஆப்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இங்கேயே நேம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இந்தியன் ஆயில் ஒன் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப் மூலியமாகவும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கலாம், ட்ராக் பண்ணிக்கலாம். அந்த டிஏசி நம்பர் ஓடிபி வரும், அந்த ஓடிபி நம்பர் இதிலேயே உங்களுக்கு ஷோ ஆகும். டெலிவரி பண்ணுறவங்ககிட்ட அவங்ககிட்டயும் சொல்லலாம், இதேமாதிரி இதுதாங்க என்னோடய டிஎஸ்சி நம்பர்னு சொல்லிட்டு. ஸோ எது ரொம்ப ஈஸின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் புக்கிங் வந்து ரொம்ப ஈஸின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஒன் ஆயில் ஆப் அதுவும் ரொம்ப ஈஸின்னு சொல்லலாம். ஆன்லைன் புக்கிங்கும் ஈஸின்னு சொல்லலாம். ஸோ ஐவிஆர்எஸ் கால் புக்கிங்னா நீங்கள் கால் பண்ணணும், பட் எந்த மொபைலாக இருந்தாலும் என் மொபைலில் நெட்டே இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த கீபேட் மொபைல்லாம் யூஸ் பண்ணுறவங்க ஐவிஆர்எஸ் கால் புக்கிங் யூஸ் பண்ணலாம். எஸ்எம்எஸும் அதே தான். ஐ எஸ்எம்எஸ் வந்து நீங்கள் எந்த மொபைல் யூஸ் பண்ணாலும் எஸ்எம்எஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் இந்தியன் கேஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த மெத்தட்லாம் புக் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த இந்த ஒரு வீடியோ போதுமான சொல்லலாம். தெரியாதவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, இன்னும் வாட்ஸ்அப் கேஸ் புக்கிங் இருக்கிறது தெரியாது, ஆன்லைன் புக்கிங் இருக்கிறது தெரியாது. ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.